எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
மார்கழி மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மார்கழி என்பாலே ரொம்ப பிரமாதமான ஒரு மாதம். வைஷ்ணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரமாதமான மாதம். திருப்பதி எல்லாம் போனீங்கன்னா கூறி கொண்டாட்டம். அது என்ன அது, அதாவது விஷ்ணு பகவானை எப்படியெல்லாம் ரசிக்க முடியுமோ, கொண்டாட முடியுமோ, அன்பு காட்ட முடியுமோ, காதலிக்க முடியுமோ, இப்படிப்பட்ட பல ரூபங்களில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுகிற மாதமாக மார்கழி. ஆனால் தான் சொன்னார் பகவான் கிருஷ்ணர், மாதங்களில் நான் மார்கழி என்று சொல்லிவிட்டு சென்றார். மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளும் மிக புனிதமான மாதமாக இருக்கிறதுனால நீங்களும் இந்த மார்கழி மாதத்திலே கண்டிப்பாக அந்த கிருஷ்ண பகவானுடைய கண்ணனுடைய அருள் பெற்று மகிழ்ச்சியாக வாழணும் என்று சொல்லிவிட்டு, கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகை கிரகங்களோட பார்வை இருந்தாலும் கூட அந்த பகை கிரகங்களோட பார்வையை நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. அந்த வகையில இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் தனுசு ராசியில குரு பகவானோட வீட்டுல இருக்காரு. செவ்வாய் கடக ராசியில நீசம் அடைஞ்சு வக்கரம் அடைஞ்சு இருக்கார். சுக்கிர பகவான் மகர ராசியில இருக்காரு. 15ஆம் தேதி கும்பராசிக்கு போக போறாரு. புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. 17ஆம் தேதி தனுசு ராசிக்கு போக போறாரு. குரு பகவான் ரிஷபத்துல வக்கரம், சனி பகவான் கும்பத்துல ஆட்சி, ராகு மீனத்திலையும் கேது கன்னிலையும் தான் இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்தோட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது. இதுல கடகத்துல இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனியை பார்க்கிறார். இது வந்து ஒரு பகை கிரகங்களோட பார்வை அப்படிங்கிறது. அதோட இல்லாம செவ்வாய் மகரத்துல இருக்கிற சுக்கிரனை 15ஆம் தேதி வரைக்கும் பார்க்கிறாரு. அதன் பிறகு கும்பத்துக்கு சுக்கிரன் 15 தேதிக்கு பிறகு போயும் கூட சுக்கிரனை பார்க்கிறாரு. செவ்வாய்க்கு சுக்கிரன்கிற ஒரு பகை கிரகம் இருந்தாலும் கூட சுக்கிர மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் ஏற்படுது. அதாவது செவ்வாயோட பார்வை விட்டு சுக்கிர பகவான் மங்கள யோகம் அடைகிற அசுர குரு அப்படிங்கிற ஒரு தேவகுரு மாதிரி செயல்பட போறார். மங்கள யோகம் அப்படிங்கிறத அடைஞ்சதால இந்த அமைப்பு வந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த 8ஆம் இடத்துல சூரியன் அமர்வது என்பது நிறைய வீடுகளில் பார்த்தா சின்ன பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வீட்டுக்குள்ள கொஞ்சம் தகராறு, கொஞ்சம் சண்டை சச்சரவு, கருத்து பேதங்கள், வாக்கு பேதங்கள், வாக்குவாதங்கள் இவைகளெல்லாம் உருவாவதற்கு வாய்ப்புகளாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து இந்த விளையாட்டுல இருக்கக்கூடியவங்க, விளையாட்டவே தொழிலாக வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க, கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், உடல் பலத்தால் வாழக்கூடியவர்கள், இந்த தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவங்க, வேர்வை செஞ்சு உழைக்கிறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் உடம்பை நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து. 8ஆம் இடத்துல சூரியன் குரு வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால நிறைய பேர்களுக்கு சதப்பிடிப்பு தசப்பிடிப்பு வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி முதுகு பிடிச்சிக்கிச்சு, தோள்பட்டை பிடிச்சிக்கிச்சு, வலிக்குது இப்படிங்கிற செய்திகள் எல்லாம் கூட சில பேர்களுக்கு இந்த மாசத்துல வந்து போகும். ஆனால் பயப்பட வேண்டியதில்லை, இது ஒன்றும் பேராபத்தான செய்திகள் ஒன்றுமில்லை.
அதே போல சுக்கிரன் 9ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீரென்று உங்க மனசுக்குள்ள தர்ம சிந்தனைகள் பெருசா வரும். யாருக்காவது ஏதாவது செய்யணும், இலவசம் பண்ணுவோம், நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ண போகலாம், இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும். முடிஞ்ச அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு நோட்டு, புக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஹாஸ்பிட்டலில் போய் முடியாதவங்களுக்கு மருந்து இருந்து ஏதாவது வாங்கி கொடுங்க. இதெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு பெரும் பேர் புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி 9ல சுக்கிரன் இருக்கிறதுனால திடீர் லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகர சுக்கிரன் மகா புருஷ யோகம்னு பேரு. திடீர் லாபங்கள் கிடைக்கும். பணம் வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், கொடுக்கல் வாங்கல் மிகச் சிறப்பாக செல்லும். பற்றாக்குறையை தீர்க்கப்படக்கூடியதாக இருக்கும். ஆண்கள் பெண்களுக்கும் பெண்கள் ஆண்களுக்கும் சாதகமான நிலைகளிலே வாழக்கூடியவர்களாக இருப்பீங்க. சில குடும்பங்களில் கருத்து பேதங்கள் மறைந்து கணவன் மனைவி குடும்ப முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாட்களாக தொழில் விஷயமாக பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இனிமேல் நமக்குள்ள வாழ்க்கையே வேண்டான்னு விட்டுட்டு ஓடணும்னு கூட இந்த மாதிரி இந்த நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வந்து உட்கார்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த செவ்வாய் கிரகம் 3ஆம் இடத்தில் இருப்பது என்பது தைரிய வீரிய பராக்கிரமம் உருவாகும். கடினமாக கஷ்டப்பட்டு உழைச்சி நீங்க உங்களை யாருன்னு ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு தகுந்த களமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நன்றாக பயன்படுத்துவீர்கள். இந்த 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள் சில பேர்களுக்கு நடக்கும். இன்னும் சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள், தூரங்களுக்கு போகிறது, பயணங்கள் பண்றது, கடல் தாண்டிய பயணங்கள் வருவது, இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலையை பார்த்து போறது, ரிசைன் பண்றது, புதுசா போய் கையெழுத்து போட்டு ஜாயின் பண்றது, ஒரு பொருளை விற்று ஒரு பொருளை வாங்குறது, காரை விற்று புது காருக்கு போறது, இப்படிப்பட்ட அநேக செய்திகளை எல்லாம் இந்த மார்கழி மாசத்துல ரிஷபத்தில் பிறந்தவர்கள் பார்க்கும்படியாக இருக்கும். அதேபோல் ராகு பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது இதுவரைக்கும் ரொம்ப நாள சண்டை, பகை, பிரச்சனை இப்படின்னு ஒரு மாதிரி மனசை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருந்தவங்க எல்லாம் இந்த காலத்துல ஒரு அமைதியான வாழ்க்கை பாதையை பார்த்து கட்டாயமா வந்துடுவீங்க. உறுதியாக ராகு 11ஆம் இடத்தில் இருப்பது உங்களுடைய பெற்றோர்களையும் முன்னோர்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு வேண்டிய அளவிற்கு நல்ல ஒரு ஆசைகளையும் ஆசீர்வாதங்களையும் அவர்கள் உங்கள் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக கிடைக்கும். இப்படிப்பட்ட அநேக செய்திகள் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சூரியன் 8ஆம் இடத்தில் இருக்கிறது. இதுக்கு மத்தியில் நம்ம முதலே சொன்ன மாதிரி சில பேர்களுக்கு கண்களில் வியாதி வரலாம். இந்த கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்றவங்க, முதல்ல கண்ணாடி போடுறவங்க, இப்படிப்பட்ட தன்மைகள் உடையவர்களுக்கு கொஞ்சம் இப்படி எல்லாம் இருக்கும். வீட்டில் மூத்த நபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது உடல்நல பிணிப்பிழைகள் வரா பார்த்துக்கணும். வயசானவங்களை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. இந்த புதகிரகம் 7ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறார். 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துக்கு மாறுவார். இந்த மாசத்தில் 2 வீடுகளில் குடியிருக்கிறார். அப்ப இந்த புதன் 7ஆம் இடத்தில் இருப்பது என்பது பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி பெருகும். நீங்க செய்ய வேண்டிய வேலையை கச்சிதமா பண்ணுவீங்க, நல்ல மார்க் எடுப்பீங்க. இந்த பரீட்சைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா எழுத தெரியும், நல்லா படிக்க தெரியும், புரிஞ்சிக்க தெரியும். இப்படிங்கிறது தர்க்கவாதங்களிலிருந்து விலகி எல்லாரையும் பார்த்து பக்கத்திலிருந்து நீங்களும் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இந்த சனி கிரகம் 10ஆம் இடத்தில் இருப்பது புதிய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகும், புதிய செலவுகள் வரும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கேது பகவான் கூட 5ஆம் இடத்தில் இருக்கிறது. சில நேரங்களில் தாய் மாமன் வழிகள் முறைகள்ல செலவுகள்லாம் வரக்கூடியதாக இருக்கும். அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சுட்டாங்க, என்ன பண்றது, 2-3 நகை வாங்கி ஆகணும், இப்படிங்கிற விதத்துல செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ரிஷபத்தை பொறுத்தளவு இந்த மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா பெரிய கொடுமையான விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. நிறைய சாதகமான செய்திகள் ஏராளமாக உண்டு. 1-2 விஷயங்கள் நீங்க சமாளிச்சுக்கத்தான் போறீங்க. பெரிய கஷ்டம் என்பது ஒன்றும் இருக்காது. மார்கழி ரிஷபத்திற்கு சிறப்பு தான்.